வணக்கம். உங்களோட வாழ்க்கையில துரோகிகளையும் சுயநலவாதிகளையும் ஏமாத்துக்காரவங்களையும் பார்த்து பார்த்து நான் அலுத்து போயிட்டேன். அவங்க பண்ணின துரோகத்தினால நான் பட்ட கஷ்டங்கள்லாம் ஏராளமா இருக்கு. சோ இதுல இருந்து வெளி வர்றதுக்கு எனக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல நான் என்ன தவிர வேற யார் கூடயும் போட்டி போடுறதே கிடையாது அப்படின்னு யோசிங்க. உங்களை மேம்படுத்துறது, உங்களை டெவலப் படுத்திக்கிறது தான் உங்களுடைய குறிக்கோளா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா, நீங்க இந்த உலகத்துல ஏழையா பிறந்தது உங்களுடைய தப்பே கிடையாதுங்க. ஆனா கடைசி வரைக்கும் நீங்க ஏழையாவே இருந்து செத்து போறீங்கன்னா உங்களோட வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தப்பே அதுதான். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில தான் ஏழையா இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் இங்க முக்கியம் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தான் ஒரு பெஸ்ட் லெவலுக்கு போகணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும் அப்படிங்கறதுக்காக உங்களுடைய நூறு சதவிகித உழைப்ப கொடுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு வருவீங்க. நீங்க பணம் சம்பாதிக்கலாம், அதுக்காக உங்களுக்கு பலவிதமான சாக்கு போக்குகள் இருக்கலாம். சோ நீங்க கார் வாங்கணும், இல்ல ஒரு வீடு கட்டணும், இல்ல நிலம் வாங்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட சாக்கு போக்குகள் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இருக்கலாம். ஆனா தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாளும் சாக்கு போக்குல இருந்து உங்களால பணம் சம்பாதிக்க முடியாது. எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்த வச்சுக்கிட்டும் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்னால, இந்த சாக்கு போக்குகள்னால உங்களால ஒரு பைசா கூட சம்பாதிக்கவே முடியாது. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களால புடிச்ச உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த உங்களால அழகா உருவாக்க முடியலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் அதை நல்லா உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இங்க வெற்றியை கொண்டாடுறது தப்பே கிடையாதுங்க. ஆனா தோல்வியில இருந்து நீங்க என்ன விஷயத்த கத்துக்கிட்டீங்க அப்படிங்கறத முதல்ல லேர்ன் பண்ணுங்க. ஒரு விஷயத்துல நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஏன் தோத்து போனோம் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் தேடி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்க. அதே மாதிரி இந்த மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூடவே இருக்கிற ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றங்களை ஏத்துக்கவே மாட்டாங்க. சோ நீங்க புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கையில எடுக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் எதுக்கு, தேவையே இல்ல, இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு உங்களை அடக்கிறதுக்கு தான் பாப்பாங்க. சோ இது ஏன் அவங்க அப்படி பண்றாங்க அப்படின்னா அது அவங்களுடைய அறியாமை. ஏன்னா முத முத இந்த உலகத்துல இந்த லைட் கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா, அப்ப கூட மக்கள் எல்லாம் பயந்தாங்களாம். சோ இது என்னடா இருட்டா இருந்த உலகம் திடீர்னு இப்படி வெளிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னு முதல்ல பயந்தாங்க, அதை ஏத்துக்க மறுத்தாங்க. அதுக்கப்புறம் அது கூடவே பழகிட்டாங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலயும் நீங்க புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த முயற்சி பண்றீங்க அப்படின்னா முதல்ல அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய கான்பிடென்ட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா ஏத்துக்க தயாராயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களுடைய தனித்துவமான விஷயத்த கையில எடுக்கிறதுக்கு தயக்கப்படாதீங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துலதான் தீர்வுகளும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல தீர்வுகளை தேட முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டு வேற எங்கேயோ ஒரு இடத்துல போய் நீங்க தேடுனீங்கன்னா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இங்க நல்ல முடிவுகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த நல்ல முடிவுகள் எல்லாமே அந்த அனுபவத்துல இருந்து கிடைக்கும். நிறைய அனுபவங்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இந்த அனுபவங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, கட்டாயமா இந்த அனுபவங்கள் அத்தனையும் உங்களுக்கு மோசமான முடிவுகள்ல இருந்து கிடைக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் அத்தனையுமே வந்து மோசமான முடிவுகள்ல தான் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னா அதை அனுபவமா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு மோசமான ஆசிரியர். ஏன்னா அது புத்திசாலிகளை மயக்கி உங்களுக்கு தோல்வியே கிடையாதுடா, உன் வாழ்க்கையில தோல்வியே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்க மண்டையில பூந்து அது வந்து ஸ்ட்ராங்கா உங்களுக்கு நிறுத்திடும். அதனால இந்த வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அதையே வந்து நிலை அப்படின்னு நினைக்க நினைக்காதீங்க. இந்த வெற்றியும் சரி தோல்வியும் சரி அது வீரனுக்கு சகஜம் அப்படிங்கறத உங்களுடைய மைண்ட்ல பதிய வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு செயலை உங்களால சிறப்பா செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்சபட்சம் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலயாவது தெளிவாருங்க. அதே மாதிரி உங்களுடைய திறமைய பத்தி உங்ககிட்ட இங்க என்ன திறமை இருக்கு அப்படிங்கறதெல்லாம் உங்க கூட இருக்கிற யாருமே கவலையே பட மாட்டாங்க. உங்ககிட்ட திறமை இருக்கா இல்லையா அதெல்லாம் இங்க யாருக்கும் பிரச்சனை கிடையாது, அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க. நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறியா தோக்குறியா, முன்னுக்கு வரியா பின்னாடி போறியா, இததான் இந்த உலகம் வாட்ச் பண்ணுமே தவிர உன்கிட்ட திறமை இருக்கா இல்லையான்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வெற்றினால மத்தவங்களுக்கு பதில் சொல்லணுமே தவிர என்கிட்ட திறமை இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் நீங்க ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி இந்த வெற்றிக்கான ரகசியம் இருக்கு பாத்தீங்களா, அது திரும்ப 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 நீங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். சோ இங்க பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க, அது சும்மாலாம் கிடையாதுங்க, அது மிகப்பெரிய உண்மை. என்னுடைய வாழ்க்கையில கூட நான் அதை அனுபவிச்சிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ நாம சரியான நேரத்துல சரியான இடத்துல இருக்கோம் அப்படின்னா அது உங்களுக்கான அதிர்ஷ்டம். ஆனா கடைசி வரைக்கும் அதே இடத்துல ஒரு சிலர் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி என்னைக்குமே இருந்துராதீங்க. உங்களுக்கான செயல் என்ன, உங்களுக்கான தனித்துவம் என்ன அப்படிங்கிறத தேடி புடிச்சு உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி நீங்க ஓட ஆரம்பிங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சரியான வெற்றி கிடைக்கும்.
கடைசியா ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாதாரணமா எந்த வேலை செஞ்சாலும் சரி, சாதாரணமா ஒரு கழிப்பறைய சுத்தம் பண்ணுனா கூட அங்க நூறு சதவிகித உழைப்ப உங்களால கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போறத யாராலையும் தடுக்க முடியாது. சோ இங்க தோல்வி, துரோகம், கஷ்டம் இது எல்லாரோட வாழ்க்கையிலையும் வரவேண்டிய வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இதெல்லாம் எதுக்காக வருதுன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பாதை அப்படிங்கறத உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக கடவுள் உங்களுக்கு பரிசோதனைக்காக கொடுக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. சோ இது முடிவு கிடையாது, இது வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு வளைவு, அவ்வளவுதான். சோ இதெல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சூப்பரா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிடலாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.